எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம வீட்டில் ஒரு ருசியான payasam கிண்டி தாங்க குடும்பத்தோட நம்ம சாப்பிட போறோம். இப்போ நாங்கள் எப்படி payasam கிண்டு பண்ணி வீடியோவில் தொடர்ந்து பாருங்க. இப்போ நம்ம குடும்பத்துக்கு தேவையான அளவு payasam கிண்டுறதுக்காண்டி எல்லா பொருளுக்கும் எடுத்து வச்சிருக்கோம். என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம்னா, ஒன்றரை மணி தேங்காய் திருவி வச்சிருக்கோம், அரை கிலோ சீனி எடுத்து வச்சிருக்கோம், நூற்றம்பது சவ்வரிசி வாங்கி வச்சிருக்கோம், கிறிஸ்மஸ் பழம் முந்திரி பருப்பு பத்து ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கோம், அஞ்சு ரூபாய்க்கு ஏலக்காய் வாங்கி வச்சிருக்கோம், பத்து ரூபாய் சேமியா பாக்கெட்ல ரெண்டு வாங்கி வச்சிருக்கோம். இதை போட்டு தாங்க payasam கட்டி நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோம். இப்போ payasam கிண்டுறதுக்காண்டி தேங்காய் பால் எடுத்துக்கிறோம். அதுக்கு மிக்சியில போட்டு இப்போ அரைச்சு எடுத்துக்கிறோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ தண்ணி நம்மளுக்கு நல்லாவே சூடேறி வந்துருச்சு. நம்ம சவ்வரிசியை போட்டுக்கிறோம். சவ்வரிசி நம்மளுக்கு வெந்து வருது. இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கிறோம்.
குழப்பாதீங்க.
பாயசத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். அப்புறம் பாயசத்துக்கு தேவையான கிறிஸ்மஸ் பழம், முந்திரி பருப்பு, ஏலக்காய், சேமியா எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். இப்போ நம்ம பாயசத்துக்கு தேவையான அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறோம். payasam இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்களும் ஒரு நாளைக்கு வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
சொன்னாங்களே, நம்மளுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பாயாசம் தாங்க கிட்டியிருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. என்னடா தங்க பிள்ளைல சாப்பிடுவோமா? சாப்பிடுங்க தா. எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா பாயாசம்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அள்ளி குடிங்க, அழகா தூக்கி குடிச்சிடலாம். மிஸ் தூக்கி குடிங்க. சேமியா வரும்பாரு, அப்ப அள்ளி கரண்டியால சாப்பிடுங்க.
யாருக்கு வரலையே.
ஆ ஆ அப்படி அள்ளி தின்னுங்க, அப்பதான் நல்லா இருக்கும். இங்க ஒரு சந்தியா எவ்வளவு அழகா குடிக்கிறான்னு பாரு. பாப்பா கொடுப்போமா நம்ம பாப்பாவுக்கு பாயாசம்?
ஆ
ஆ
எப்படி குடிப்பாப்பா கையை வச்சு?
உங்களை மாதிரி வளர்ந்துக்கிறட்டும், அப்புறம் கொடுப்போம். நம்ம சொன்னாங்களே, நான் கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி வந்து எங்க அம்மா வந்து அடிக்கடி வந்து எனக்கு இந்த பாயாசம் கட்டி கொடுப்பாங்க. ஏன்னா எனக்கு பாயாசம்னா ரொம்பவே பிடிக்குங்க. இப்ப இந்த பாயாசத்தை பார்க்கும்போது என்னுடைய பழைய நினைவுகள் வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. எங்க அப்பா இறந்த பீரியட்ல வந்து எங்க வீட்டுல நாங்க பலகாரம் போட்டு நாங்க விற்பனை செஞ்சோம். அந்த நேரத்துல பாயாசமும் போட்டு நாங்க விற்பனை செஞ்சோங்க. எங்க அம்மாவுடைய கைப்பக்குவத்துல வந்து எந்த ஒரு சமையல் பண்ணாலுமே வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இது நான் மட்டும் கிடையாது, அவங்களுடைய அக்கா தங்கச்சிமார்களே வந்து எங்க அம்மாவுடைய கைப்பக்குவத்தை வந்து அவ்வளோ ஒரு பெருமையா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க பிள்ளைகள் விசேஷங்கள் எதா இருந்தாலுமே நம்ம அம்மா தான் அங்க போய் சமைப்பாங்க. அந்த அளவுக்கு அம்மாவுடைய கைப்பக்குவம் ரொம்பவே நல்லா இருக்குங்க.
இன்னைக்கு நாங்க கிண்ட பாயாசம் எப்படி இருந்துச்சு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ போய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களை, சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.
Rameswarammeenavan நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
என்ஜாய் பண்ணுங்க. சொல்லுங்க நம்ம சொந்தங்களை டாட்டாவை டாட்டா சொல்லுங்கம்மா.
சொல்லுங்க.
சந்தியா சொந்தங்களை பார்த்து சொல்லு, பாய்க்கு சொல்ற. எப்படி இருக்கு? அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.